சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்தினுடைய துவக்கமும் அதனுடைய முடிவும் பிறை பார்த்த அடிப்படையில் அமைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பது நபிகளார் நமக்கு காட்டிய வழிமுறை. சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து பெருநாள் கொண்டாடுங்கள். ஃபைன் உம்மா அலைக்கும் ஃபஅக்மிலுல் இத்தத ஸலாசீன், உங்களுக்கு மறைக்கப்பட்டால் மேகமூட்டத்தின் காரணமாக பிறை பார்ப்பது உங்களுக்கு தெரியவில்லை, மறைக்கப்பட்டு விட்டது என்றால் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இது ரொம்ப எளிமையாக சாதாரணமாக அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு எளிய வழிமுறையை நபிகளார் காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய சமூகத்தில் இது ஒரு பெரிய சிக்கலான காரியத்தை போலவும் இதை பிறை பார்த்து கொண்டாட தேவையில்லை என்று விஞ்ஞானம், அறிவியல், புதிய கண்டுபிடிப்புகள் என்றெல்லாம் பல பெயர்களை சொல்லிக்கொண்டு நபிகளார் காட்டிய எளிய வழியிலிருந்து மக்களை அப்புறப்படுத்துகிற வேலைகளை பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். போய் உட்கார்ந்தோம்னா நமக்கு புரியாத பாஷையில் நிறைய என்னெல்லாமோ பேசுறாங்க விஞ்ஞானத்துல. அந்த பிறையை பாரு, அந்த சைஸை பாரு. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அது பிறை பிறந்து விட்டது, நீங்கள் பெருநாள் கொண்டாட வேண்டியதானே, அறிவியல் படி பிறை பிறந்து விட்டது, நோன்பு வைக்க வேண்டியதானே, அது இருக்கா இல்லையா பாருங்க, அந்த சயின்ஸ் படி பிறந்துருச்சு, கன்ஃபார்மா தெரியுது என்றெல்லாம் பேசுகிறார்கள். நமக்கு அதெல்லாம் ரொம்ப பிரச்சனையே கிடையாது. அங்க பிறந்துருச்சா இல்லையாங்கிறது எனக்கு மேட்ரு இல்லை, பிறந்தே இருக்கட்டும், பிறந்துதான் இருக்கு, நல்லாவே தெரியுது, இன்னைக்கு பிறந்துருச்சு, நல்லா தெரிஞ்சாலும் எனக்கு இடப்பட்ட கட்டளை என்ன, அதைத்தான் நான் பார்ப்பேன். பிறந்துச்சா பிறக்கலையான்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. பிறந்தா நோன்பு வை, பிறந்துச்சுன்னா நீ பெருநா கொண்டாடு அப்படி சொல்லல. பிறைய நீ பார்த்தா பெருநா கொண்டாடு, பிறைய நீ பார்த்தா நோன்பு வையின்னாங்க. பார்க்க தெரியலையா 30 ஆக்கி போட்டு அடுத்த நாள் நோன்பு கொண்டாடு, பெருநாளை கொண்டாடு இப்படின்னாங்க. ரொம்ப சாதாரணமா சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா அதனுடைய பிற்பகுதியை பாருங்கள். உங்களுக்கு மறைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். மறைக்கப்பட்ட எப்படி மறையும்? எது மறையும், எது மறைக்கும்? விஞ்ஞானத்துக்கு அறிவியலுக்கு எதுவுமே மறைவு கிடையாது. அது டெக்னிக்கலா சிந்திச்சு ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறது. மறைகிறதுக்கு வேலையே கிடையாது. பிறந்துச்சா இல்லையா 100% கன்ஃபார்மா சொல்லிடலாம். அப்ப ரசூலுல்லாஹ் மறைக்கப்பட்டால், மேகமூட்டம் ஏற்பட்டால், உங்க கண்ணுக்கு தெரியாம போயிட்டா அப்படின்னு சொல்றது நம்முடைய புறக்கண்களை வைத்து தான் சொல்லுகிறார்கள். அறிவியல் விஞ்ஞானத்தை வச்சு எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லல. உங்க கண்ணை வச்சு பார்த்தா மறையும், கருவியை வச்சு பார்த்தா ஒண்ணும் மறையாது, கருவிக்குள்ள எல்லாமே வந்துடும், கண்டுபிடிச்சிடலாம். அப்போ புறக்கண்களால் பார்த்து நோன்பு இருக்க வேண்டும், புறக்கண்களால் பார்த்து பெருநாள் கொண்டாட வேண்டும் என்பதைத்தான் நபிகளார் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். நபிகளாரின் போதனைத்தான் நமக்கு தேவையே தவிர பிறை பிறந்ததா பிறக்கவில்லையா என்பது இங்கே பிரச்சனை அல்ல. நபிகளார் சொன்ன அடிப்படையில் இதை ஏன்னா ஒரு வழிபாடு, வழிபாட்டை காட்டி தருவதற்கு தான் தூதரை அனுப்பினார். தூதர் காட்டிய வழியின்படி தான் நாம் வழிபாட்டை கொண்டாட வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பிறையை பார்த்தோ அல்லது பிறை பார்த்த நமக்கு அருகிலே பிறை பார்த்த தகவலை கேட்டோ நோன்புகளை நாம் துவக்குவோம், அதன்படியே நிறைவு செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக.